எந்திரமாய் இயங்கும் உலகில் எங்கோ ஒரு மூலையில் கசிந்து கொண்டுதான் இருக்கிறது மனிதாபிமான ஈரம். அலுவலக பயனில் மூழ்கியிருந்த துளசி 7வது முறையாக அன்னையிடம் இருந்து வந்த செல்போன் அழைப்பால் அவசரமாய் கோப்புகளை மூடி மேசைக்குள் வைத்துவிட்டு மூடி சாவியை கைப்பைக்குள் பத்திரப்படுத்தி கொண்டாள். சக பணியாளர் தர்ஷினி வியப்பாய் விழி உயர்த்தி பார்த்தாள். என்ன இன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பிட்ட? அசோக் வீட்டிலிருந்து வராங்க, பெண் பார்க்கவா? ம். புன்னகைத்த துளசியை சற்று கோபமாகவே ஏறிட்டாள் தர்ஷினி. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே. சத்தமாக பேசாத ப்ளீஸ். சும்மா தான் வராங்க. அவங்களுக்கு என்ன குடும்பத்தை பிடிக்கணும், என் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு அவங்கள பிடிக்கணும், அதுக்கப்புறமா தான் மற்ற விஷயம்லாம். அதான் அதுவரை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்னு. ஆனாலும் நீ ரொம்ப அழுத்தக்காரி தான். சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, எல்லாம் முடிவான பிறகு சொன்னால் தானே நல்லாயிருக்கும். ம், புரியுது. எப்படியோ உனக்கு என் வாழ்த்துக்கள். Thank you. நான் கிளம்புறேன். புன்னகையோடு விடை பெற்று மேலாளரின் அறையை அடைந்து அனுமதி பெற்றுக்கொண்டு நடையில் வேகத்தை கூட்டி ரயில் நிலையத்தை அடைந்தாள். கடிகாரத்தை பார்த்தாள். 4 மணி. 5 மணிக்கு தான் வருவதாக சொல்லியிருந்தான் அசோக். அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போய்விடலாம் என்ற ஆசுவாசத்தோடு பார்வையை சுழற்றினாள். நடைமேடையில் சொற்ப நபர்களே தென்பட்டனர். இன்னும் சற்று நேரத்தில் கூட்டம் மொய்த்துவிடும், அதற்குள் ரயில் வந்துவிட்டால் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு ரயில் பாதையை ஏறிட்டாள். தூரத்தே ரயிலின் முகப்பு தெரிந்தது. பயணிகள் பரபரப்பாய் நடைமேடையை நெருங்கி நிற்கவும் பெரும் இரைச்சலோடு அந்த மின்சார ரயில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. பெண்களுக்கான பெட்டியில் ஏறி அமர்ந்தாள். தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட கைப்பையை திறந்து அலைபேசியை எடுத்து உயிர்ப்பித்தாள். 13 மிஸ்டு கால். ஓ காட் என்றவாறே அதை ஆராய்ந்தாள். அம்மாவும் அசோக் குமாரும் மாறி மாறி அழைத்திருக்க முதலில் தாயை தொடர்பு கொண்டாள். மடி அடிக்க தொடங்கியதுமே ஃபோன் எடுக்கப்பட்டு அடிக்குரலில் சீறினாள் மீனாட்சி. ஏண்டி ஃபோன் பண்ணினா எடுக்க மாட்டியா? நான் சைலண்டில் போட்டு வச்சிருந்தேன், இப்போதான் பார்த்தேன். அப்போ இன்னும் ஆஃபீஸில் தான் இருக்கியா? இல்லைம்மா, கிளம்பிட்டேன், வந்துட்டே இருக்கேன். இப்பா எப்படியோ கிளம்பினியே, சட்டுன்னு வா, இங்கே எல்லாரும் ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்காங்க. யாரும்மா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. என்ன? துள்ளி நிமிர்ந்தாள் துளசி. 3 மணிக்கே வந்துட்டாங்க, சீக்கிரமாக வந்து சேரு. மாப்பிள்ளையோட அம்மாவுக்கு முகமே சரியில்லை, முணுமுணுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தான் லீவு போடு லீவு போடு சொன்னேன், கேட்டியா? அம்மா 5 மணிக்கு தானே வரேன்னு சொன்னாங்க, 3 மணிக்கு ஏன் வந்தாங்களாம்? 6 மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருக்குதாம், இன்னைக்கு காலையில் தான் சொன்னாங்களாம். அதான் 3 மணிக்கு வந்துடுறோம்னு மதியமே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நானும் 10 வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன் உனக்கு, அதை எடுக்கக்கூட முடியாமல் அப்படி என்ன தான் வேலையோ.
சரிம்மா, புலம்பாதீங்க, நான் வந்துடுறேன். ஸ்டேஷனில் இறங்கி நடக்காத, ஆட்டோ பிடிச்சி வந்துடு. ம் என்றதும் இணைப்பை துண்டித்தாள். ச்சே, இன்று பார்த்தா ஓய்வின்றி வேலை இருக்கணும். ஃபோனையாவது கவனித்திருக்கலாம். அசோக் பெட்ரோல் முதல் முறையாய் பார்க்கும்போது இப்படி களைப்பாய் கசங்கி போய் நிற்க வேண்டியதாகிவிட்டதே. இத்தனை நேர்மை காக்க வைத்து விட்டேன். போனதும் மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டே ரயில் பல்லாவரம் நிறுத்தம் கடந்து சென்றது. சட்டென எழுந்து வாசல் அருகே சென்று நின்று கொண்டாள். ரயிலின் வேகம் குறைந்தது. குரோம்பேட்டை வந்ததும் அவசரமாய் இறங்கினாள். கூட்டத்தை கடந்து வேகமாய் படிக்கட்டில் ஏறி மளமளவென இறங்கி ஸ்டேஷனை விட்டு பின்பக்கமாய் வெளியேறி ஆட்டோ ஸ்டாண்டை நெருங்கிய போது பெரிய கூட்டம் தென்பட்டது. என்ன கும்பல், ஏன் இப்படி வழியை அடைத்து கொண்டு கூடியிருக்காங்க? சற்று கடுப்பாய் கூட்டத்தை விட்டு விலகிச் செல்ல முயன்ற போது செவியை தொலைத்தது அந்த சின்னஞ்சிறு மழலையின் அழுகை. அது சாதாரண அழுகை அல்ல. தொண்டை கமறும் அளவுக்கு கதறிக்கொண்டிருந்த ஒலியை கேட்டதும் துளசியின் பாதம் சட்டென நின்றது. கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே சென்றவளின் இதயம் பகீரென்றது. பிறந்து சில மணி துளிகளே ஆன பச்சிளம் குழந்தை தொப்புள் கொடி கூட அறுபடாத நிலையில் சாக்கடை ஓரமாய் பாலிதீன் உரையால் கட்டப்பட்டு கிடந்தது. கையால் காலை உதறி கதறி கதறி அழுததில் அதனை விட்டு விலகிய பிஞ்சு மண் தரையில் கிடக்க அவள் உடலும் உள்ளமும் பதறி துடிக்க ஓடிச் சென்று அந்த குழந்தையை தூக்கினாள். ஐயோ, என்ன கொடுமை இது! ஏம்மா இத்தனை பேர் கூடி நிற்கிறீங்களே, யாராவது ஒருத்தர் இதை தூக்கக்கூடாதா? இப்படி கதற வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் இதயம் இருக்க வேண்டிய இடத்துல கல்லை வச்சுட்டாரா கடவுள்? ஆத்திரமும் ஆவேசமும் கேட்டவாறே குழந்தையின் உடலை மாட்டியிருந்த கவரை அகற்றி வீசினாள். அதன் உடல் முழுக்க எறும்பு மொய்த்திருக்க துடித்து போனாள். ஐயோ, எவ்வளவு எறும்பு! யாராவது தண்ணி இருந்தா கொடுங்களேன். ஏம்மா இப்பதான் பிறந்த புள்ள அது, தண்ணியை ஊத்த போறியா? கூட்டத்தில் இருந்த அம்மா கேட்க கண்ணீரோடு நிமிர்ந்தாள். புள்ள உடம்பெல்லாம் மண்ணும் அழுக்குமாய் இருக்கு, கழுவினா ஒன்றும் ஆகாது. ப்ளீஸ் அந்த கடையில் போய் ஒரு தண்ணி பாட்டிலாவது வாங்கி வாங்களேன். இதோ பாருமா, பார்த்தா வயசு பொண்ணு மாதிரி தெரிகிற, உனக்கு விவரம் பத்தாது. பச்சை தண்ணி ஊத்துனா குழந்தைக்கு ஜன்னி கட்டிடும். அப்புறம் குழந்தை செத்து போனா நானும் போலீஸ்ல மாட்டிக்குவேன். என்ன ஜன்னி வந்துடுமா? ஆமாம்மா, ஏற்கனவே குழந்தை அழுது அழுது விம்மி போச்சு, பாரு நெஞ்சு குடி எப்படி ஏறி இறங்குதுன்னு அந்த அம்மா சொல்ல குழந்தையை ஏறிட்டாள் துளசி. அது வெகு நேரமாய் அழுதிருக்க நா வறண்டு முகமெல்லாம் சிவந்து குரல் வர இயலாமல் தவித்து கொண்டிருந்தது. இதயக்கூட்டின் துடிப்பும் தொண்டைக்குழியின் விம்மலும் மெல்ல மெல்ல குறைய தொடங்க இவளது இதயம் தவித்தது. அட என்ன ஆச்சு பாட்டிமா, கொஞ்சம் பாருங்களேன். இனி பொழைக்காதுமா. என்ன? இடியே விழுந்தது போல் துடித்து நிமிர்ந்தாள். 2 மணி நேரமா விடாம அழுதுட்டு இருக்கு. முகமெல்லாம் நிறம் மாறி போச்சு. இனி பொழைக்காது. பேசாம எடுத்த இடத்துலயே போட்டுட்டு வந்துடுமா. கையில இருக்கும்போது உசுறு போச்சுன்னா உன் மேலதான் போலீஸ் சந்தேகப்படும். நாங்களே அதான் விலகி நிற்கிறோம். நீ பாட்டுக்குன்னு போய் பொசுக்குன்னு தூக்கிட்டியே. நீங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களா? உங்களுக்கெல்லாம் நெஞ்சில் ஈவு இரக்கமே இல்லையா? 2 மணி நேரமா ஒரு பச்சிளம் குழந்தை அழுது எறும்பு கடியில கொசு கடியிலையும் துடிச்சிட்டு இருக்கு. அதை காப்பாத்தாம எப்போ சாகும்னா கால் கடுக்க நின்று வேடிக்கை பார்க்குறீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லை? ஒருத்தருக்கு கூடவா மனசாட்சி இல்லை? நீங்கெல்லாம் பிள்ளை குட்டி பெற்றவங்க தானே, எப்படி இப்படியெல்லாம் மனசுல ஈரம் இல்லாமல் நிற்கிறீங்க? இதோ பாருமா, சும்மா வார்த்தையை விடாத. இது எவ பெத்த புள்ளையோ, எந்த அசிங்கத்தில் பிறந்ததோ, பெத்தவளே தூக்கி வீசிட்டு போயிட்டா எங்களுக்கு என்ன அக்கறை? அதானே, இதை தூக்கிட்டு போய் நாங்கள் என்ன செய்யறது? யாராவது ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்கப்பா. பண்ணினா போலீஸ் கேஸ் ஆகிடும். அவங்களே இதை ஏதாவது அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்துடுவாங்க. அதுவரை இது உயிரோடு இருக்குமான்னு தெரியலையே. கூட்டத்தில் எட்ட நின்று பேச கண்களில் வெறுப்போடு எழுந்தாள் துளசி. தன் சேலையை தலைப்பால் குழந்தையின் உடலை துடைத்து மார்போடு அணைத்து கொண்டு ஆட்டோவை நோக்கி சென்றாள். இந்தாம்மா, குழந்தையை எங்க தூக்கிட்டு போற? போங்கடா என தொடங்கியவள் அத்தோடு நிறுத்திவிட்டு காலியாய் வந்த ஆட்டோவில் ஏறி அமர்ந்தாள். அண்ணே, குழந்தை துடிப்பு அடங்கிக்கிட்டே வருது. பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரி இருக்கோ அங்கே போங்க, சீக்கிரம். சரிம்மா என்றவர் ஆட்டோவை விரட்ட முந்தனையால் குழந்தையை பொத்தி கொண்டு துளசி அமர்ந்தாள். இப்போது அதன் குரல் சுத்தமாய் அடங்கிவிட தொண்டைக்குழி மட்டும் மெதுவாய் துடித்து மீண்டும் கண்களில் நீர் பெருக மார்போடு சேர்த்து அதனை அணைத்து கொண்டாள். உனக்கு ஒன்றும் ஆகாது, உன்னை சாக விட மாட்டேன், நான் இருக்கேன். உன்னை காப்பாற்றி பாதுகாப்பான இடத்துல நான் சேர்த்துருவேன். நீ வாழணும், பெற்றவளை போல் உன்னை கைவிட மாட்டேன். குழந்தையின் காதோடு பேசிக்கொண்டே வர ஆஸ்பத்திரியின் வாயில் அருகே வந்து நின்றது ஆட்டோ. தான் எதற்காக ஆபீஸில் இருந்து புறப்பட்டு வந்தோம் என்பதை சுத்தமாய் மறந்து போனவள் அந்த சிசுவை காப்பாற்ற மருத்துவமனைக்குள் ஓடினாள் துளசி.
என்னடா இது, 6 மணி ஆகுது, 4 மணிக்கே ட்ரெயினில் ஏறிட்டாள்னு சொன்னாங்க. இந்த இருக்கிற சைதாப்பேட்டையிலிருந்து வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். அசோக் தாயார் மதுராம்பாள் சத்தமாகவே கேட்க கைகளை பிசைந்தாள் மீனாட்சி. வாசலில் நின்று வெளியே பார்வையை வீசி கொண்டிருந்த பரமேஸ்வரன் அவசரமாய் உள்ளே வந்தார். அவசரப்படாதீங்கம்மா, ட்ரெயினில் எதுவும் பிரச்சனையாக இருக்கும், பையனை அனுப்பியிருக்கேன், இப்போ வந்துடுவாங்க. இதையேத்தான் 1 மணி நேரமாக சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் பொண்ணும் வந்தபடியல்ல, தேடி போன பையனையும் காணோம். என்னன்னு தெரியலையே மீனாட்சி, எதுக்கு இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பாரேன். பரமேஸ்வரன் தவிப்பாய் கூற அசோக் இடைமறைத்தான். நானும் அவளுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எந்த பதிலும் இல்லை. என்ன தம்பி சொல்கிறீங்க? சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா என்ற போது அவன் குரலும் முகமும் மாறின. பரமேஸ்வரன் கலக்கமாய் மனைவியை ஏறிட்டார். ஒருவேளை ஃபோனில் சார்ஜ் போயிருக்குமோ? ஆளாளுக்கு எதையோ சொல்கிறீங்க, எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரும்னு தோணலை. எல்லாரும் கிளம்புங்க என்றவாறே அசோக்கின் தந்தை எழுந்து கொள்ள மீனாட்சி பதறினாள். கொஞ்ச நேரம் இருங்க, இப்போ வந்துடுவா. ஏம்மா, நாங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமலா இருக்கோம்? சாயந்தரம் 6 மணிக்கு என் நாத்தனார் பேரனுக்கு பேர் சூட்டு விழா. அதை விட்டுட்டு இங்கே உக்காந்துட்டு இருந்தா நாளைக்கு எங்கள் சொந்த பந்தம் மூஞ்சில முழிக்க வேண்டாமா? அதுக்கு இல்லைம்மா. இதோ பாருங்க, ஏதோ என் பையன் ஆசைப்பட்டதால் தான் இங்கே வந்தோம். ஆனால் உங்கள் பொண்ணுக்கு இதில் இஷ்டம் இல்லை போல இருக்கு. ஐயோ, அப்படிலாம் இல்லைம்மா. வேற பொண்ணு பார்க்க வரோன்னு தெரிஞ்சதும் லீவு போட சொல்லி வீட்டில் வச்சிருக்கணும், நீங்கள் வைக்கல. சரி, ஃபோன் பண்ணினா பேசுவாள்னு பார்த்தா ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறா. ஒரு வழியாக புறப்பட்டு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கான்னு சொன்னீங்க, நாங்களும் நம்பினோம். ஆனால் இன்னும் வீடு வந்து சேரலை. ஃபோனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இந்த சம்மந்தத்தில் விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம்? அம்மா, வாயை திறந்த மகனை பார்வையால் அடக்கினான். நீ சும்மா இருடா, வேலைக்கு போகிற பொண்ணெல்லாம் நமக்கு சரிப்படாது. வேணாம்னு சொன்னேன் கேட்டியா? இவ தான் வேணும்னு ஒத்த காலில் நின்று கூட்டிட்டு வந்தியே, இப்போ என்ன ஆச்சு? இல்லைம்மா, வர வழியில் ஏதாவது பிரச்சனையே வந்திருக்கும், கேட்டால் தானே உண்மை தெரியும். வாய் மூடுடா. பொண்ணு பார்க்குறவே அவள் இஷ்டத்துக்கு லேட்டாக வர்றவ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு எப்படி இருப்பாளோ? இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, கிளம்பு. அம்மா, அசோக், உன் விருப்பத்தை மதித்து நாங்கள் வந்தோம். ஆனால் அந்த பொண்ணு நம்மளை மதிக்கலையே. பேசாம வா, நமக்கு என்ன வேற பொண்ணா கிடைக்காது. தந்தையும் புறப்பட தயாராக வேறு வழியின்றி எழுந்தான் அசோக்.
பரமேஸ்வரன் வெகுவாய் கலங்கி போனார். தம்பி, அவசரப்படாதீங்க. என் பொண்ணு இப்போ வந்துருவா. இதை பாருங்க, வெளிநாட்டில் வேலை பார்க்குற மாப்பிள்ளையை விடக்கூடாதுன்னு நீங்கள் துடிக்கிறீங்க. ஆனால் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு கிடைக்க வேண்டாமா எங்களுக்கு? அந்த அம்மாள் அங்கலாக்காய் சீறினாள். மீனாட்சி, இதோ பாருங்கம்மா, ஏதோ போகட்டும், பையனை பெற்றவங்க வீடு தேடி பெண் கேட்க வந்துட்டீங்களேன்னு இவ்வளோ நேரம் உங்களை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கோம். மற்றபடி பையனுக்காகவோ அவர் படிக்கிற படிப்புக்காகவோ பார்க்குற உத்தியோகத்துக்காகவோ இல்லை. மீனாட்சி, நீங்கள் சும்மா இருங்க. வெளியில் போனால் பொண்ணு வர முன்ன பின்ன தான் ஆகும். இப்போவே இவ்வளோ பேசுகிறவங்க நம்ம பொண்ணு அந்த வீட்டுக்கு போனால் என்னென்ன பேசுவாங்களோ? இந்த அம்மாவோட பேச்சும் சரியில்லை. வரன் தட்டி போனால் போகட்டும், விடுங்க. பாத்தியாடா, எனக்கு இது தேவையா? பொண்ணு மட்டும் இல்லை, அம்மாவும் சேர்ந்து நம்ம முகத்தில் கறியை பூசுகிறாங்க. இதோ பாருங்க, மரியாதையாக பேசினா எல்லாருக்கும் நல்லது. மீனாட்சி, அமைதியா இரு. எதுக்கு அமைதியாக இருக்கணும்? பொண்ணை பெற்றுட்டா அடங்கி போயிடணுமா? அவங்களுக்கே வேற பொண்ணு கிடைக்கும்போது நம்ம பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை கிடைக்காதா? என் அண்ணன் பையன் இருக்கான் ராஜாவாட்டம், கேட்டுக்கடா. ஏற்கனவே மாப்பிள்ளை தயாராக இருக்காங்களாம். போதும், இனி இங்கே நீ ஒரு நிமிஷம் நின்னாலும் நம்ம வீட்டில் வந்து என் பொண்ணத்தை தான் பார்ப்ப. உறுதியாய் பொழிந்துவிட்டு வெளியேறிய அன்னையை தொடர்ந்து அசோக்கும் மற்றவர்களும் வர தன் இருசக்கர வாகனத்தில் வந்து இறங்கினான் பாலாஜி. மகனை கண்டதும் ஓடி வந்தார் பரமேஸ்வரன். பாலா, துளசி எங்கப்பா? அரை மணி நேரமாக ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணி பார்த்தேன், வரலப்பா. ஃபோன் பண்ணேன், லைன் கிடைக்கல. அப்போ ஆஃபீஸ்க்கே போய் பார்த்துட்டு வந்துடுறியா? போயிட்டு தான்ப்பா வரேன். 4 மணிக்கு முன்னாலே கிளம்பிட்டாளாம். அப்போ என் புள்ள எங்கே போயிருப்பா? பரமேஸ்வரனும் மீனாட்சியும் திகைக்க அசோக்கின் தாயார் கெக்களித்தாள். நல்ல குடும்பம்டா. ஒரு மாப்பிள்ளைய தயாராக வச்சுக்கிறத மறைச்சி பொண்ணு கேட்டு நம்மளை வர சொல்லியிருக்கா அம்மாக்காரி. இப்போ எந்த மாப்பிள்ளையை தேடி போனாலோ தெரியலையே. ஹலோ, மரியாதையாக பேசுங்க. பாலாஜி எகிரினான். மரியாதையா? அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டு பொண்ணை ஒழுங்கா வளர்க்க துப்பில்ல, பேச வந்துட்டான் பெருசா. பதிலுக்கு மீனாட்சியும் கொந்தளிக்க பிரச்சனை பெரிதாகி தெருவே கூடி வேடிக்கை பார்க்கையில் ஆட்டோவில் வந்து இறங்கினாள் துளசி.